வேளையில் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
3 நிமிஷம் இருக்கா?
நேற்று பொங்கல், இன்றைக்கு மாட்டுப் பொங்கல், நாளைக்கு காணும் பொங்கல் என்று தமிழர்களுடைய இந்த திருநாளானது
பிரேக் கொடுங்க, பிரேக் கொடுங்க. ஏய், பாயிண்ட் சொல்லுங்கப்பா, கேட்டுக்கொள்ளுங்க. கேப்டன் மாறாத்தூர் 30, கேப்டன் மாரக்கம்பட்டி 15.
தமிழ்நாடு எங்கும் தமிழக மக்கள் மிக விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள்.
15 பாயிண்ட் லீடிங்ல மாறாத்தூர் முன்னணியில் இருக்கிறது.
நேற்று பொங்கல் நாளான நேற்று
இது தொடருமா தகருமா அப்படின்ற வீரர்கள் தான் தீர்மானிக்கணும்.
தென்காசி மாவட்டம் வல்லம் என்கின்ற கிராமத்திற்கு நான் சென்றிருந்தேன். அங்கு வேந்தன் வழிபாடு நடத்துவதற்காக அது குறித்து முதல்வனான வேந்தன் வழிபாடு பற்றி பேசி, வேந்தன் வழிபாடு பற்றி பேசி வேந்தன் வழிபாட்டை துவக்கி அங்கு மக்கள் முன்னிலையில் நான் சில கருத்துக்களை எடுத்து சொன்னேன்.
விளாடுற போன மக்கள் வெளியில வச்சுங்க.
இந்த வேந்தன் இந்திரன் வழிபாடு மருதநில மக்களின் ஓர் அங்கமாக காலம் காலமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் வேந்தன் வழிபாட்டை அல்லது இந்திரன் வழிபாட்டை இந்த பொங்கல் நாளன்று மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தென்காசி மாவட்டம் பொதிகை மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய வல்லம் என்கின்ற பகுதியில் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த ஏற்பாடு வேந்தன் இந்திரனுடைய புகைப்படத்தை வைத்து வழிபாடு நடந்தது.
டைம் எவ்வளோ இருக்குப்பா? டைம் எவ்வளோ இருக்கு?
அந்த நான் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக அன்று முன்வைத்தேன்.
15 நிமிஷமா? சரி சரி,
தமிழர்களுடைய அல்லது மருத நிலத்தினுடைய முதல்வனான வேந்தன் இந்திரனுடைய வழிபாடு என்பது மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட நிலையில் தான் இருக்கிறது.
கரெக்டா ஒரு 10 பாயிண்ட்டுக்குள்ள முடிக்க பாருங்க.
பல்வேறு கோவில்களில் இந்திரனுடைய சிலை இல்லை அல்லது வேந்தனுடைய சிலை எங்கேயும் இல்லை. பிற்காலத்தில் அந்த வேந்தன் வழிபாடுகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற வகையில் இதை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த முதன்மையான முன்னெடுப்பை அந்த பகுதி மக்கள், அந்த பகுதியைச் சார்ந்தவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அதற்கு அந்த பகுதியில் போய் சென்று நான்
சூப்பர் டாக்கிள், சூப்பர் டாக்கிள்.
இந்த வழிபாடு இதோடு நின்றுவிடக்கூடாது, அந்த கோவிலில் இந்திரனுடைய சிலை வடிவிலான அந்த வழிபாடுகளை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு நான் கேட்டுக்கொண்டேன்.
ரெண்டு பேரும் மோதி நேருக்கு நேர் மோதுறாங்க. சைடு ஜெயிக்கிறது ரைட் ஃபோக்கஸ். மீண்டும் அவுட்.
கண்டிப்பாக அடுத்த ஆண்டு வேந்தன் வழிபாடு அல்லது இந்திரன் வழிபாடு என்பது சிலை வடிவத்தில் இருக்கும் என்று என்னிடத்திலே சொன்னார்கள். இது அங்கு மட்டுமல்ல, பல்வேறு இடங்களில் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும்.
மருத நிலத்தினுடைய தலைவன். ஏனென்றால் நெல் நாகரிகம்தான் மனிதனுடைய நாகரிக வளர்ச்சிக்கு பெரிதும் உதவிகரமாக இருந்தது என்பது வரலாறு. அதேபோல ஆதிச்சநல்லூர், கீழடி போன்ற பகுதிகளில்
கால்பிடியிலிருந்து சிக்கி வெளியே வந்த நிலையில் கைப்பிடியில் மாட்டிக்கொண்டார் மாப்பிள்ளை.
முதுமக்கள் தாளிகளில் நெல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் 3000 ஆண்டுகளான அந்த முதுமக்கள் தாளியில் நெற்கள் இருக்கிறது என்று சொன்னால் தமிழர்களுடைய அந்த நெல் நாகரிகம் என்பது மிக தொன்மையான நாகரிகமாக நாம் கருதலாம்.
எனவே அம்பு ஒழுங்கா கவனிங்க, யார் உள்ள இறங்குறா யார் வெளியில போறாங்க ஒழுங்கா கவனிங்க. மறுபடியும்
மருத நிலத்தினுடைய தலைவனான வேந்தன் வழிபாடை மீட்டுருவாக்கம் செய்ய முயன்றிருப்பது உண்மையில் வரவேற்கத்தக்கது.
ஆப்போசிட் டீம் வந்து சொல்ற இருக்கிறது.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அவன் இந்த அவுட் ஆயிட்டானா, அவன் எப்படி எடுக்க முடியும்? மாப்பிள்ளை நீங்க பின்னாடி நில்லுங்க, அவுட் ஆயிட்டீங்கன்னா உள்ள வரக்கூடாது.
இப்பொழுது நேரடியாக சீமான் விஷயத்திற்கு போவோம். அரசியல்
கடைசி முறை சிக்கினார், இந்த முறை சிக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வாழ்வியலும் அரசியலும் கலந்த ஒன்றாகத்தான் நம்முடைய வாழ்வியல் முறை இருக்கிறது.
புரிய அவ்வளவுதான்.
அந்த வகையில்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட் அதிகரித்தார்.
சீமான் அவர்கள் சமீபத்தில் பெரியார் அவர்கள் குறித்து ஒரு கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்.
மாதவன் அணி மீண்டும் ஒரு பாயிண்டை தட்டி சென்றுள்ளது.
அதற்கு திராவிட இயக்கத்தைச் சார்ந்தவர்கள் மட்டுமல்லாது பல்வேறு தரப்பினர், அதனுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார்கள். அவர் மீது 70க்கும் மேற்பட்ட இடங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அவர் என்ன பேசிவிட்டார், என்ன பின்புலத்தில் அவர் பேசினார் என்பது குறித்தெல்லாம் பல்வேறு விஷயங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பிஜேபியினுடைய அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களெல்லாம், எச் ராஜா போன்றவர்களெல்லாம் சீமானுடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து அவர்கள் பேசி வருகின்ற நிலையில் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்களும் சீமானுடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து பேசி வருகிறார்.
கொஞ்சம் பேச போற கடைசி அந்த பக்கம் அது
அப்போது இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு பேச்சாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில் நடிகர் விஜய் லட்சக்கணக்கான பெயர்களை திரட்டி ஒரு விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு ஒன்றை நடத்தினார்.
அவின் களத்தில்
அதன் பேரில் பெரிய அச்சமுற்ற ஒரு சீமான் அவர்கள் அந்த விஜய் அவருடைய மாநாட்டிலே வந்து பெரியார் படத்தை வைத்து பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவர் என்றெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் பேசினார்கள்.
களத்தில் ஒரு பாயிண்டை தட்டி சென்றுள்ளார். இந்த முறை தட்டுவாரா இல்ல விட்டுவாரா? இந்த போட்டி முடிந்த பிறகு நேற்று நடந்த கபடி போட்டி வெற்றி பெற்ற அணிக்கும் இன்று வெற்றி பெற்ற அணிக்கும் கபடி போட்டி நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அந்த வகையில் பெரியாரினுடைய அந்த உண்மைத்தன்மையை சீமான் அவர்கள் உடைத்திருப்பது விஜய்க்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு யுத்தமா என்று தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
நேற்று வெற்றி பெற்ற கபடி வீரர்களுக்கும் இன்று வெற்றி பெறும் கபடி வீரர்களுக்கும் போட்டி விளையாடப்படுகிறது.
விஜய் அவர்கள் பெரியாரை எங்களுடைய கொள்கை தலைவராக, வழிகாட்டியாக அவர் சொல்லியிருந்தார்.
சூப்பர் பாயிண்ட், சூப்பர் பாயிண்ட், ஒரு பாயிண்ட் ஹரிஸ், ஒரு பாயிண்ட். அடுத்த மகேஷ் ஆடி வருகிறார்.
அந்த வகையில் சீமானும் கடந்த காலங்களில் பல்வேறு நிலைகளில் பெரியார் எங்களுடைய வழிகாட்டி என்றெல்லாம் பேசியிருக்கிறார்.
ஹரிஸ் அணியிலிருந்து மகேஷ் வருகிறார். அவ்வளவுதான்.
அது அந்த காணொளிகளும் இப்பொழுது வருகிறது. மாற்றி மாற்றி சீமான் பேசுகிறார் என்றெல்லாம் சர்ச்சைகள் எழுப்பப்படுகிறது. ஆனால் ஒரு தீர்க்கமான ஒரு அறிவிப்பை அல்லது தீர்க்கமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் சீமான்.
இதுல வெற்றி பெற்றவர்களுக்கும் நேற்று வெற்றி பெற்றவர்களுக்கும் நேற்று மோதிய இரண்டு அணிகள் வரும்போது
அப்பொழுது நாங்கள் திராவிட கூட்டத்தோடு, அந்த திருட்டு கூட்டத்தோடு நாங்கள் இருந்தோம், நான் இருந்தேன், இப்பொழுது தெளிவு பெற்று விட்டேன் என்று சொல்லுகிறார்.
இப்ப பாயிண்ட் சொல்றோம், வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்றோம். கேப்டன் மாரிச்செல்வன் அணி 22, கேப்டன் மாதவன் அணி 42.
இந்த தெளிவு கடைசி வரை இருக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய விருப்பம். இந்த சீமான் அவர்களுடைய பேச்சு பல்வேறு விஷயத்தில் எல்லாமே பெரியார், A to Z எல்லாமே பெரியார் தான் என்பதாக இவர்கள் கட்டமைத்திருந்த விமர்சிக்கின்றோம் என்கின்ற பெயரில் கடுமையாக கொச்சைப்படுத்துகின்ற விதமாக அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
2 பாயிண்டுகள் வித்தியாசத்தில் மாதவன் அணி வெற்றி பெற்றுள்ளது. அவரவர் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நேற்று மாலை நடந்த கபடி அணிகள் இரண்டு அணிகளும் மீண்டும் மோத உள்ளது.
நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் கவனித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சீமான் அவர்களுடைய அந்த பேச்சு என்பது இந்த விஷயத்தில்
அவரவர் அணி தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது முடிந்தவுடன் பெண்களுக்கான போட்டிகள் நடக்கும்.
விஜய் அவர்களை காலி செய்ய வேண்டும், விஜய் அவர்களுக்கு நோக்கி சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் அதிருப்தியாளர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதற்கு முட்டுக்கட்டை போட வேண்டும் என்கின்ற வகையிலும், ஒரு பக்கம் திராவிட இயக்கங்கள் தொடர்ச்சியாக ஒரு பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறது, அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்கின்ற வகையிலும்
போட்டி ஆரம்பிக்கும் போது பெண்கள் வீட்டிலிருந்து வாங்க. பெண்களுக்கான கயிறெடுத்தல், ஊசி நூல் கோர்த்தல், பாட்டில் நடத்தல், இந்த அனைத்து போட்டிகளும்
இது RSS BJP போன்றவர்கள் இந்த விஷயத்தை சீமானை முன்னிறுத்தி பேசுவதும் என்பது இந்த அரசியல் களம் என்பது இப்போது சூடு பிடித்திருக்கிறது.
ஆரம்பித்திருப்பதால் வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் விளையாட்டு மைதானத்துக்கு வரவும்.
அந்த வகையில் இது எங்கு போய் நிற்கும் என்று தெரியவில்லை. அடுத்தடுத்து நிலைகளில் நாம் இந்த விஷயங்களை பேசுவோம். நிச்சயமாக இது ஒரு மாற்றத்திற்கான அரசியலாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எதெல்லாம் போலியாக கட்டமைத்தார்களோ, தமிழர்களுக்கு எதிராக எந்தெந்த விஷயத்தெல்லாம் முன்னிறுத்தினார்களோ அதையெல்லாம் இன்றைக்கு கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை, கேள்வி கேட்கக்கூடிய ஒரு காலம் இப்பொழுது வந்திருக்கிறது என்று தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
எப்ப நேற்று விளையாண்ட ரெண்டு அணி உள்ளே இறங்குப்பா. ஏய்
நிச்சயமாக விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று யாரும் இல்லை. கண்டிப்பாக விமர்சனம் செய்ய வேண்டும், அது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
கேர்ள்ஸ்ல சரி, கேர்ள்ஸ் உள்ள இறங்குங்க.
ஒருத்தரை ஒருத்தர் தனிநபர் தாக்குதல்கள் இல்லாமல் கருத்தியல் ரீதியான விமர்சனமாக இருக்க வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம்.
ஏய் லைன் அடிக்கிறீங்க, தூக்கி விளையாடுங்க. அப்படியே ஓடுங்க.
அப்படி சீமானை கடுமையாக அவருடைய தனிநபர் விமர்சனம் செய்வதாக இருந்தால் நிச்சயமாக எதிர்த்தரப்பிலும் கடுமையான விமர்சனம் எழும் என்பதையும் நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
சிட்டி வீடு போடுவா கபடி விளையாண்டியா நீதான் பள்ளி பாத்தியா? முன்ன குத்து டிவி ரெடி ஆயிட்டாங்க.
மீண்டும் இந்த பொங்கல், தமிழர் திருநாளான பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மற்றொரு நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.